ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தென்னிந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக 129 தொகுதியில் 100 தொகுதிகள் கிட்ட பாஜகவுக்கு வந்து தோல்வி தான் வந்து மிஞ்சும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிர்ச்சி தர மாதிரி ஒரு கருத்து கணிப்பு ரிப்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து வெளிவந்திருக்கு. கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் வந்து நடக்க போகுது. இப்போ அதற்காக பார்த்தீங்கன்னா பாஜக தீவிரமாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பாஜகவுக்கு எதிராக இந்தியா கூட்டணியும் பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து தீவிரமாக பாஜக வீழ்த்தணும் அப்படிங்கிற மாதிரி செயலாற்றி வந்துட்டு இருக்காங்க. பாஜகவினுடைய இலக்கு 400 தொகுதிகளை வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து திட்டமிட்டு செயலாற்றி வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் தான் ஜி நியூஸ் மேட்ரிக்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் சார்பில் பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து கணிப்பு ரிப்போர்ட் வந்து எடுத்திருக்காங்க. 543 தொகுதிகளை சேர்ந்த மக்கள்கிட்ட இந்த கருத்து கணிப்பு வந்து நடத்தியிருக்காங்க. 87,000 பெண்கள், 54,000 ஆண்கள் அப்படின்னு ஒட்டுமொத்தமாக 1,67,843 பேர்கிட்ட வந்து இந்த கருத்து கணிப்பு வந்து நடத்தியிருக்காங்க. இதில் பாஜக தான் திரும்ப ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து தென்னிந்தியா அப்படின்னு பார்க்குறப்ப அந்த தென் மாநிலங்களில் மட்டும் பாஜகவுக்கு வந்து தொடர்ந்து வந்து பிரச்சனை தான். தொடர்ந்து வந்து பாஜக உள்ளே வர முடியாத ஒரு சூழல் தான் வந்து இருக்குது. அதன்படி கர்நாடகா மற்றும் கேரளா அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா கர்நாடகாவில் 28 நாடாளுமன்ற தொகுதியில் ஜேடிஎஸ் கட்சியோட கூட்டணி அமைச்சு போட்டியிடக்கூடிய பாஜக 23 தொகுதியில் வந்து ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக வந்து கேரள மாநிலத்தில் மொத்தம் 20 நாடாளுமன்ற தொகுதி வந்து இருக்குது. அதில் வந்து அனைத்து தொகுதிகளையுமே இந்தியா கூட்டணி தான் வந்து கைப்பற்றும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் 25 நாடாளுமன்ற தொகுதி இருக்குது. அதில் வந்து ஆளக்கூடிய ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி 19 இடங்கள்லையும் முன்னாள் முதல்வரான சந்திரபாபு நாயுடுவோட தெலுங்கு தேசம் கட்சி 6 தொகுதிகளில் வந்து ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பாஜக மற்றும் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு இடம் கூட வந்து கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக தமிழகத்தில் திமுக தலைமையிலான கூட்டணி வந்து 36 தொகுதிகளையும் அதிமுக கூட்டணி 2 இடத்துலையும் பாஜக கூட்டணி ஒரு இடத்துலையும் வந்து ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த 5 மாநிலங்களையும் 129 நாடாளுமன்ற தொகுதி வந்து இருக்குது. அதில் வந்து 29 தொகுதியில் மட்டும்தான் பாஜக வந்து ஜெயிக்கும் அப்படின்னும் 100 தொகுதியில் வந்து பாஜகவுக்கு வந்து தோல்வி தான் மிஞ்சும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிர வைக்கக்கூடிய ஒரு கருத்து கணிப்பு முடிவு தான் வந்து இப்போ வந்து வெளியாயிருக்கு. ஆனால் இதில் வந்து பாஜகவுக்கு ஃபேவரான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து 36 தொகுதியில் வந்து திமுக வந்து ஜெயிச்சா கூட அடுத்த இடம் அப்படிங்கிறது அதிமுகவா பாஜகவா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை தான் வந்திருக்கு. அதிமுக கூட்டணி 2 இடத்துலையும் பாஜக கூட்டணி ஒரு இடத்துலையும் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு டஃப் கொடுக்கல அப்படின்னாலும் அதிமுகவுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு இடத்துல வந்து பாஜக இருக்கு அப்படிங்கிறது தான் பாஜகவுக்கு ஃபேவரான ஒரு விஷயமா இருக்கு. நன்றி.